இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். திருக்கணித பஞ்சாங்கப்படி பங்குனி 15ஆம் தேதி சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ல் கண்ட சனியாக இருந்தவர் 8ஆம் இடத்துக்கு அஷ்டம சனியாக மாறுறார். இந்த மாதம் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல 5 கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. இதனால என்ன நன்மையா தீமையா? நிறைய நன்மைகள் உண்டு, நிறைய பிரச்சனைகள் உண்டு. முதல்ல இந்த மாதத்தில் என்னென்ன நன்மைகள்ங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் அவரும் 8ஆம் இடத்துல இருக்கார். அவருமே பார்த்தீங்கன்னா சனி புதன் இந்த நட்சத்திரத்தில் தான் இந்த மாதம் சஞ்சரிக்கிறார். எல்லா கிரகங்களும் 8ஆம் இடத்துல இருக்குது. ஸோ 8ஆம் இடம் அப்படின்னா இது வரைக்கும் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருந்து அதை அனுபவிக்க முடியாமல் இருக்குது, அல்லது முன்னோருடைய சொத்துக்கள் எனக்கு கைக்கு வராமல் இருக்குது, பணமாகவோ பொருளாகவோ தனமாக வரல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் முன்னோருடைய சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது வருவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. எங்கெங்க ஒன்றுமே இல்லை, முன்னோருடைய சொத்தே எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக மனைவியின் மூலமாக பொருள் வரவு உண்டு. இதுக்குமே வாய்ப்பு குறைவு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு. அதாவது எதிர்பாராத பொருள் வரவு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வராமல் இருக்குது, வரும். அல்லது பிஎஃப் பணங்கள் கிடைக்கல, அரியர்ஸ் பணங்கள் கிடைக்கல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, டிவிடெண்ட் வரல, இந்த வரலைன்னு யாரெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. இது இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் கூட 8ஆம் இடத்துல இருக்கிறது தேவையற்ற பிரச்சனைகளில் நீங்கள் இந்த மாதம் தலையிடாமல் இருங்க, அதுவே போதுமானது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. இந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அன்சாட்டிஸ்ஃபைடு மேரிட் லைஃப், ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இது உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு மட்டுமல்ல, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்குமே இதே தான். ஸோ ரெண்டு பேர் லைஃப்லேயுமே பிஸ்னஸ்லேயுமே சரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது.
சரி, இந்த மாதத்தில் நம்முடைய பொருளாதார நிலைகளாக எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நான் முதல்ல சொன்ன ஒரு பக்கம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் எதிர்பாராத தனவரவு பணவரவு உண்டு. இந்த மாதம் நான் ஏதாவது பெருசாக புதிய முயற்சிகள் பண்ணலாமா, பண்ணால் ஏதாவது தேருமா அப்படின்னா சுமாரான பலன் தான். நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக நடக்குது. அதனால் இந்த மாதத்தில் முயற்சிகள் பெரிய ஸ்ட்ரகிள் தான் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இந்த மாதத்தில் அவசர அவசியம் இருந்தாலே ட்ராவல் பண்ணுறதுல உடைக்கு நடுவே யோசித்து பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் யோசித்து செயல்படுங்க. இது ரொம்ப முக்கியம். அது நமக்கு தேவையா, அது நமக்கு முக்கியமாக, அது நமக்கு இம்பார்ட்டன்ஸாக அப்படின்னு திங்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். இந்த மாதத்தில் நிறைய உங்களுடைய எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற மனநிலையை உருவாக்கும். அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் எல்லா விதமான உறவுகளால் நமக்கு பிரச்சனை இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நமக்கு ப்ராப்ளம், அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், துன்பங்கள், வேதனைகள் இது அத்தனையும் உண்டு. உறவுகள் மட்டுமல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களால் கூட நமக்கு பிரச்சனைகள் இந்த மாதம் நிறைய உண்டு. ஸோ அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனம். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை அப்படிங்கிறவங்களுக்கு சொத்து விற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போகுமான்னா கண்டிப்பாக இல்லை. யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா லாபம் நஷ்டம் கலந்து கலந்து இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் வந்து பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்களோ கண்டிப்பாக நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ உங்களுடைய கல்வி எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷன் இல்லைனாலும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஹையர் ஸ்டடியில் ஒரு பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. அதுலேயும் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தந்தால் நல்ல சேல்ஸ் லாபம் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் லாபத்தை நீங்கள் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க, விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க நல்ல ஒரு மகசூல் லாபம் இது அத்தனையுமே உங்களுக்கு உண்டு. பட் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ஒரு லைஃப்பில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அதனால் அந்த திருப்தியற்ற மனநிலையை நீங்கள் மாற்றுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்கள் நிறையா உண்டு. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் டூருக்கு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது, பங்குனி மாதத்தில். ஸோ இந்த மாதம் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதையும் நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் நார்மலாக பண்ணுங்கள். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. அதோட பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள்.
நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு தான் மெயினாக பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் மெயினாக உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் சனி பகவான் அவர் 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். அவரும் குருவுடைய இருக்கிறதுனால வேலை இருக்குது, பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டரில் இருங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், எதில் வேணாலும் இருங்க, உங்கள் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா இல்லை. உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா பரவாயில்லை. இது இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வேலையில் promotion, increment, incentive, bonus, arrears கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். வேலை மாறணும், வேறு கம்பெனி போகணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், இந்த கம்பெனிக்காக இருக்கிற கம்பெனி பேப்பர் போடணும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி தான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் அவர் நல்ல நட்சத்திரத்தில் சஞ்சரித்தால் கூட இன்னொரு பக்கம் 8ஆம் இடம் வேலையில் நீங்கள் எதிர்பாராத ஒர்க்கில் ப்ரெஷர், டென்ஷன், ஒரிஸ் இருப்பதற்கான வாய்ப்பு, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்குது. பிஸ்னஸ் எப்படி இருக்குது? உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்ல. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவேன், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய லாங் ஜேர்னி போகிறதுல ரொம்ப கவனம். எல்லா விதமான இன்சூரன்ஸும் எடுக்காதவங்க இன்சூரன்ஸ் எடுங்க. இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது மட்டும் இல்லை, சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு, உங்களுடைய நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக உங்களுடைய மூத்த அண்ணன் அக்கா இருந்தாங்கன்னா அவங்களால் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இது அத்தனையும் இருக்குது. இன்னொரு பக்கம் அவர்களால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், குறிப்பாக மூத்த சகோதரிகளால் நமக்கு நிம்மதியற்ற ப்ராப்ளம் எதுவும் இந்த திசையில் உண்டு. இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடிக்காக, ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராட் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதோட நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் அது வருவதற்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் எதிர்பாராத காதல் விஷயங்கள் அது நிறைய நிறைவேறுவதில் பிரேக், இது அத்தனையும் இந்த மாதங்களில் இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால் உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. அதே அரசியலில் இருக்கக்கூடிய நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகள் உங்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு, அரசாங்கத்தால் நமக்கு பிரச்சனைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உண்டு. ஆக சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதம் முழுவதும் சிவ வழிபாடு, சிவனுடைய அர்ச்சனை ஆராதனை ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு, உடல் ஆரோக்கியம் நன்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நல்லா வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக விநாயகருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.